Hi friends, welcome to Halima vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, மறதி. ஃபோனை எடுத்து சிங்கினார் சுந்தரம். எதிர்முனையில் கதிரவன். சொல்லுங்க சுந்தரம், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் கதிரவன் சார். ஒன்றுமில்ல, ஒரு சின்ன ஞாபகப்படுத்துதல். போன மாதம் நீங்கள் என்னிடம் கை மாத்தா வாங்கின 1000 ரூபாயை நினைவுபடுத்ததான் ஃபோன் செய்தேன். தப்பாக நினைக்கக்கூடாது. நீங்கள் தான் நினைவுபடுத்த சொன்னீங்க என்றார் சுந்தரம் அசட்டு சிரிப்புடன். அட ஆமாம், மறந்தே போயிட்டேன். ஃப்ரீயாக இருந்தால் இங்கே வந்து வாங்கிக்கோங்க. என்னால் இப்போ வர முடியாது என்றார் கதிரவன். இதோ இப்போவே வரேன் என்றபடி கிளம்பினார் சுந்தரம். ஏங்க, இது உங்களுக்கே நல்லா இருக்கா? நல்ல மனுஷன், இப்படியா முகத்துக்கு நேராக கேட்பது? சங்கடப்பட போறார் என்றாள் மனைவி லட்சுமி. அவர்தான் ஞாபகமாக கேட்டு வாங்க சொன்னார். இருக்கட்டும், அந்த பக்கம் போகும்போது நாசுக்காக கேட்கலாம்ல? கேட்கலாம்தான், ஆனால் அவருக்கு மறதி அதிகமாயிடுச்சு. கொஞ்ச நாள் ஆனா ஞாபக மறதியால் நீங்கள் கொடுக்கலன்னு சொன்னாலும் சொல்லுவார் என்றார் சுந்தரம். அச்சச்சோ, எப்படி சொல்கிறீங்க? 2 மாதத்துக்கு முன்னால் நான் அவர்கிட்ட வாங்கிய 2000ஐ மறந்தே போயிட்டாரே. என்னங்க சொல்கிறீங்க? அவருக்கு தான் பாவம் மறதி. நீங்களாவது ஞாபகப்படுத்தி கொடுத்துருக்கலாம்ல? அவரது 2000 வச்சுன்னு இருக்கீங்க, நீங்கள் 1000 ரூபாய் கொடுத்துருக்கீங்க. அந்த காசை ஞாபகமாக வாங்கிக்கிறீங்க. அப்படி தானே அவர் காசும். அவருக்கும் அந்த 2000 கொடுத்துருக்குறாமில்ல, அவரே மறந்துட்டார். நீங்களாவது ஞாபகப்படுத்தி கொடுத்துருக்கலாமில்ல? யார் காசும் எங்களுக்கு வேணாங்க. ஏதாவது செலவில் 1க்கு 2 மடங்காக போயிடுங்க. போய் கொடுத்துடுங்க. பாவம், அவங்க ஞாபகம் மறதியாக மறந்துட்டாங்க. நீங்களும் அப்படி மறக்கலாமா? உங்களது மட்டும் ஞாபகம் வச்சு நீங்கள் போய் வாங்கிக்கிறீங்க, அவங்களதும் அப்படி கொடுத்துடணும் என்றாள் மனைவி லட்சுமி. ஞாபகப்படுத்தி அவங்க காசு அவங்களுக்கு கொடுத்துட்டு டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோ சொல்லுங்கள் ஞாபக மறதிக்கு என்றாள் மனைவி லட்சுமி. சரி லட்சுமி, நான் அப்படியே செய்கிறேன் என்று கிளம்பினார் சுந்தரம். கதை முடிந்தது. Subscribe, like, share, support my channel. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருப்பவும் நான் கதை போடுறேன். Thank you for வாட்சிங்.